Praise the Lord. திருப்பாடல்கள் 122 இறைவார்த்தை 7. உன் கோட்டைகளுக்குள் அமைதி நிலவுவதாக, உன் மாளிகையில் நல்வாழ்வு இருப்பதாக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, எங்களை பாதுகாக்கின்றவரே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. எங்களை குணமாக்குபவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களது உயிரை காப்பவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தாயும் தந்தையும் கைவிட்டாலும் நீர் எங்களை கைவிடாத தகப்பனே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. எங்களை ஆதரிப்பவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை எல்லா பயத்தினின்றும் நீக்குபவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் பொருத்தங்களை கேட்டதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. என் ஜெபத்தை தள்ளாமல் விட்டதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சாவின் வாயினின்று என்னை விடுவித்தவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. என் ஆன்மாவிற்கு பலன் தந்து என்னை உறுதிப்படுத்துகிறவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. என்னை உமது வலக்கரத்தால் தாங்கிக் கொள்பவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடந்தாலும் எங்களோடு இருப்பவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் எல்லா இன்னல்களையும் நீக்கி எங்களை விடுவிப்பவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. நல்லவரே உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் குற்றங்களெல்லாம் மன்னித்து எங்கள் நோய்களெல்லாம் குணமாக்குபவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, நீர் கொடுத்த வார்த்தையின்படி சுவாமி, அப்பா, இதோ உன் கோட்டைகளுக்குள் அமைதி நிலவுவதாக, உன் மாளிகையில் நல்வாழ்வு இருப்பதாக என்று சொல்லி ஆண்டவரே, அப்பா, எங்களுக்கு அமைதியையும் நல்வாழ்வையும் கொடுக்கிறீரே, அதற்காக எமக்கு நன்றி அப்பா. அப்பா, இதோ எங்கள் கோட்டைகளுக்குள் எப்பொழுதும் ஆண்டவர் எங்கள் வீட்டுக்குள் அமைதி வேண்டும் சுவாமி, நிம்மதி வேண்டும் ஆண்டவரே. அப்பா, அமைதியை நீர் கொடுக்கிற அப்பா, அந்த உயிர் தெழும்போது நீங்கள் சொன்னீங்களப்பா, அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரே, அப்பா, அந்த அமைதியை ஆண்டவர் இந்த உலகம் கொடுக்க முடியாத அந்த அமைதியை, அந்த சந்தோஷத்தை, அந்த சமாதானத்தை இந்த நாளை எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தை நாங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்புடன் நேசித்து சந்தோஷத்துடன் சமாதானத்துடன் குடும்பத்தில் நாங்கள் வாழணும்ப்பா. பெற்றோர்கள் பிள்ளைகளை புரிந்து கொள்ள வேண்டும், பிள்ளைகள் பெற்றோரை புரிந்து கொள்ள வேண்டும். உடன் பிறந்தவர்களை கூட ஆண்டவரே ஏசப்பா சமாதானத்தோடு, ஒற்றுமையோடு, அமைதியோடு, நிம்மதியோடு நாங்கள் வாழ வேண்டும் சுவாமி. எங்கள் வீட்டில் எப்போதும், எங்கள் கோட்டைக்குள் எப்பொழுதும் அமைதி நிலவ வேண்டும் ஆண்டவரே. இதோ உன் மாளிகையில் நல்வாழ்வு இருப்பதாக என்று சொன்னீங்களப்பா. இதோ எங்கள் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நல்ல உடல் சுகம் வேண்டும் அப்பா, நல்வாழ்வு வேண்டும் ஆண்டவரே. உடல் நலத்தை விட சிறந்த செல்வம் எதுவுமே இல்லை ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு நல்ல உடல் சுகம் தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஆண்டவரே அப்பா, சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொருவரையும் உடைய பாதப்படியில் அர்ப்பணிக்கிற சுவாமி. ஒவ்வொருவருக்கும் நல்ல சுகம் தரும்படியாய் பலன் தரும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இறங்கும் ஆண்டவரே, தாவீதின் மகனே பா, எங்கள் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருவருக்காகவும் ஆண்டவரே உடைய பாதப்படியில் வந்து நிற்கிறேன் ஆண்டவரே. சிறு குழந்தைகளை உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா அப்பா படிக்கிற பிள்ளைகளை உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிறப்பா. வாலிப வயதில் இருக்கிற பிள்ளைகளை உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவி உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா குடும்பத்தில் அந்த வயது முதிர்ந்த இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. ஒவ்வொருவரும் நீங்கள் பேர் பேராய் தயவாய் தனித்தனியாய் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குடும்பத்தில் எப்பொழுதும் ஆண்டவர் அந்த அமைதியை நீர் தரும்படியாய் சமாதானத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். யெகோவா ஷாலாம் சமாதானம் தருகிறவரே அப்பா, மனமிறங்கி ஆண்டவரே குடும்பத்தில் சமாதானத்தை ஒற்றுமை தாங்கப்பா. கணவன் மனைவி புரிந்து கொண்டு, மனைவி கணவனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் ஆண்டவரே குடும்பத்தில் ஐயா சமாதானத்துடன் வாழ நீங்க கிருபை செய்யுங்கப்பா. பா பிள்ளைகள் எல்லாரும் பெற்றோர்களை ஆண்டவரே மதித்து நடக்கிற பிள்ளைகளாய் அப்பா சமாதானத்தோடு இருக்கிற பிள்ளைகளாய் இருக்கிறீங்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா அது போல ஆண்டவரே எங்கள் மாளிகைக்குள் எப்பொழுதும் நல்வாழ்வு இருக்க வேண்டும் ஆண்டவரே. அப்பா இந்த நாள் ஐயா பலவீனத்தோடு உம்மிடத்தில் ஜெபிக்கிறோம் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சுகம் தரும்படியாய் அப்பா அவங்க உடலில் இருக்கிற எல்லா விதமான உள் உறுப்புகள் வெளி உறுப்புகள் எல்லாவற்றையும் தொட்டு நீர் சுகம் தரும்படியாய் ஜெபிக்கிறேன். நீ தொட்ட யாவரும் சுகமடைந்தார்கள் பலனடைந்தார்கள் என்று நான் வேதத்தில் வாசிக்கிறோமே ஆண்டவரே. அப்படியாய் ஆண்டவரே அப்பா இந்த நேரத்தில் அப்பா இரவு பொழுதில் அப்பா அப்பா யார் யாரெல்லாம் ஆண்டவரே குடும்பத்தில் அமைதி வேண்டும் சமாதானம் வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் பிள்ளைகளுக்கு சமாதானம் தரும்படியாய் ஜெபிக்கிறேனப்பா. இதோ குடும்பத்தில் ஆண்டவரே இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நல்வாழ்வு நல்ல சுகம் வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே ஜெபித்து கொண்டிருக்கோம் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே தேவன் தாமே நல்ல சுகம் தந்து இந்த குடும்பம் முழுவதுமாய் ஆசீர்வாதமாயிருக்க நீங்கள் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. அந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை எழுந்து உம்மை தேட உம்மை கண்டடைய உமக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயமெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.